நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட். கவிதை பா.சரவணன், வாசிப்பு ரேவா. கவிதையின் தலைப்பு அகால கரைசலில் ஓர் அணு. கிழக்கு கடற்கரை சாலையோரம் ஓங்கி உலகளக்கும் உத்தம அப்பார்ட்மெண்டில் நீங்கள் குடிக்கும் குடிநீரில் அவனது மூளையின் செல்கள் இருக்கின்றன. அவன் மரண தாகத்தில் கிடக்கிறான். உங்கள் கழிவுநீர் அகற்றும் சிஸ்டத்தில் அவனது வியர்வையின் உப்பு படிந்திருக்கிறது. அவன் அதன் மேன்ஹோல் கவர் மீது கிடக்கிறான். அவனது மூக்கிலிருந்து ஒழுகும் குருதி அந்த கவரை செம்மையாக்குகிறது. ஆரோவில்லின் அழகான கோலத்தை சுற்றி சேரும் மழைநீர் அழகழகாக ஓடும் வண்ணம் வடிவமைக்க அதைச் சுற்றி நடந்த அவனது பாதங்கள் மழைநீரில் நனைந்து வெளுத்து சிலிர்த்து சில்லிட்டிருக்கின்றன. அதன் அடித்தளத்தில் நிலவும் வெள்ளொளியின் மென்மையோடும் தன்மையோடும் பைக் அண்ட் பாரல் பாரில் குடித்தபடி கும்மாளமாக ஆடும் உங்கள் காற்றின் தூய்மை காக்கும் இயந்திரத்தில் வண்ண வேதி சிறு பந்துகளை நிரப்பியது கண்டு மலர்ந்த அவனது கண்கள் கடைபெறும் போதையில் சொருகி கிடக்கின்றன. அவன் இரவும் பகலும் சுற்றி கொண்டு கற்ற செய்தி சேனலின் 30 நிமிடத்தில் 100 செய்திகளில் அவனும் இடம்பெறக்கூடும். சாலையோரத்தில் 45 வயது மதிக்கத்தக்க அடையாளம் தெரியாத ஆணின் சடலம். அவன் விற்ற அதிநவீன வேதி வினையால் நுண்ணிய தங்கமுலாம் பூசிய புத்தரின் சிலை 25 ஆண்டுகளுக்கு பிறகும் சிரித்து கொண்டிருக்கிறது. அதே நிறத்துடன், அதே மினுமினுப்புடன், அதே களிப்புடன்.